வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கற்றலும் கற்பித்தலும் அறக்கட்டளை சார்பில் மாணவ மாணவிகளுக்கு பேச்சு போட்டி நடைபெற்றது. இதில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டுகள் தெரிவித்தார். திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் ஊராட்சியில் கற்றலும் கற்பித்தலும் அறக்கட்டளை நிறுவனரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளருமான தளபதி சுந்தர் தலைமையில் தைப்பொங்கல் திருநாளையொட்டி பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பேச்சு போட்டி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் மற்றும் நாடாளுமன்ற ஒருங்கிணைப்பாளர் AG Chidambaram ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடகம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து 5 ஆண்டுகள் சிறப்பான முறையில் பணியாற்றிய ஊராட்சி மன்ற தலைவர் டி தமிழ்வாணன் மற்றும் வார்டு உறுப்பினர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. பின்னர் துப்புரவு பணியாளர்களுக்கு புடவை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட தலைவர் RM Das, வடக்கு மாவட்ட காங்கிரஸ் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சசிகுமார் மற்றும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பாலாஜி, வழக்கறிஞர் சிறுகடல் சதீஷ், புல்லரம்பாக்கம் வெள்ளை, கல்யாணக்குப்ப நாகராஜ், சேலை அன்பு, எறையூர் சுதாகர், மேட்டுத்தெரு அம்பி, திலக், நித்யா, ஒருங்கிணைப்பு குழு Chezhiyan, Dilip Akash, MS Sathish, Thalapathy, Abhi, VKC Vishal ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்த மகிழ்வு வந்து நம்ம குடும்பங்களையும் தாண்டி நம்மளுடைய அக்கம் பக்கம் எல்லாம் இந்த ஊரே வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும்னா எல்லோருமே அந்த மகிழ்வை பகிர்ந்து கொள்ளணும். நம்மளோட மேல சில பேர் இருப்பாங்க, நம்மளோட கீழே சில பேர் இருப்பாங்க. எல்லோரையும் அரவணைச்சு மகிழ்வோடு கொண்டு போகணும் அப்படின்றதுதான் நம்ம இன்னைக்கு நம்ம இந்த பொங்கல் திருவிழால நம்ம எடுத்து வைக்கிற ஒரு செய்தி. அதை வந்து பிரதிபலிப்பதற்கு இந்த குழந்தைகளை தவிர வேற ஒரு உதாரணமே நமக்கு தேவையில்லை. அதனால நீங்கள் எல்லோரும் இந்த வருடம் நல்ல மகிழ்வோடு நீங்க நினைச்சதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்ன்று நான் மனதார ஆண்டவனை பிரார்த்தித்து உங்களிடம்.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Unmai Kural யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.